இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது விஷாலை வந்து துண்டா தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா விஷால் பண்ற ஓல வேலையை வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இந்த சைடுல ஜாக்லின், முத்துக்குமரன், அதுக்கப்புறம் ரஞ்சித் எல்லாருமே கேட்கிற கேள்வி என்னன்னா, எதுக்கு நீ பயாஸ்டா இருக்கு அப்படின்ற கேள்வி தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்னத்தை காமிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜெஃப்ரி ஜெஃப்ரின்னு ஒரு பயபுல இருக்குல்ல, நேத்து எப்படி ஒரு வேலையை பார்த்ததோ இன்னைக்கு ஒரு வேலையை பார்த்திருக்கு. ஆக்சுவலா ரூல்ஸ் வந்து வேற மாதிரி மாறி இருக்கு போல. ஒரு மாதிரி கல்லை எல்லாம் ஒரே ஷேப்ல அடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி ஒரு கல் எடுத்து வச்சிருக்காரு. சோ அந்த கல் எடுத்து வச்சுன்னு எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. ரஞ்சித் போய் கேட்கறாரு. கேட்டதுக்கு அப்புறம் கல் எடுத்து வெளியே வச்சுட்டாரு. சோ இவங்கெல்லாம் பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி இந்த சைடுல பாத்தீங்கன்னா ஜாக்லின், ரஞ்சித், முத்துக்குமரன் இவங்க வந்து சொல்றாங்க. சொல்லும் போது பாத்தீங்கன்னா பவித்ராவும் அன்ஷிதாவும் பயங்கரமா வந்து கத்துறாங்க. அதுக்கு அது எப்படி நாங்க தான் எடுத்து வச்சாச்சுல, அப்புறம் எதுக்கு பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா இது விஷால் என்ன பண்றாரு, அவங்க கிட்ட போய் பேசுறாரு. இல்ல நீங்க பண்ண தப்பு, சோ அது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித்தை வந்து அவங்க பயங்கரமா கத்துறாங்க. இந்த மாதிரி நீங்க எதுக்கு திருப்பி திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சொல்லிட்டு இருக்காங்க. அன்ஷிதாக்கு இன்னொரு மேட்டர் இருக்கு, அதுக்கு அடுத்து வரேன் நான், ஓகேங்களா? ரெஜிஸ்டர் பண்றதை பத்தி அவங்க பேசிட்டு இருக்காங்க. எனிவேஸ் ரஞ்சிதா வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. ரஞ்சிதை பார்த்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கத்துனோன்னு பாத்தீங்கன்னா விஷால் என்ன பண்றாரு, இங்க ஜாக்லின் எகிரிட்டு வராரு. நான் எதுக்கு இருக்கேன் கேப்டன், நான் எதுக்கு இருக்கேன் கேப்டன் அப்படின்ற மாதிரி, நீ எதுக்குடா இருக்க கேப்டன், அதுதான் நாங்களும் கேட்கறோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு. ஆக்சுவலா ஜாக்லின் வந்து கத்துறாருல, இந்த மாதிரி ஜாக்லின் கரெக்டான பாயிண்ட் எடுத்து புடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். ஏன்னா இப்ப என்கிட்ட வந்து இது மாதிரி கத்துற, கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ கத்துற, ஆனா அவங்க கிட்ட போய் பொலைட்டா பேசுற, அப்ப என்கிட்ட மட்டும் வந்து கத்துற அப்படின்னா என்ன பண்ற நீ அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. விஷால் வந்து பாத்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. என்ன மேட்டர்னா அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா இவங்களோட டீம், அதாவது பாத்தீங்கன்னா விஷால் டீமும் சரி, அன்ஷிதா ஜெஃப்ரி இவங்க டீமும் சரி, ஒரு டைப்ல இருக்காங்க, ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ஒரு டைப்ல இருக்க இருக்கிறதுனால தான் பாத்தீங்கன்னா அங்க போய் ரொம்ப பொலைட்டா பேசுறது, இங்க வந்து பாத்தீங்கன்னா எகிரு எகிரு எகிருது. டேய் நீ கேப்டனா ரூல்ஸ் புக்கை கையில எடுத்துட்டு வந்து வச்சிருக்க, ஒரு கேப்டனா பேசும்போது நீ என்ன பண்ணணும், நியூட்ரலா தான் இருக்கணும். அந்த பக்கமும் அடிக்கணும், இந்த பக்கமும் அடிக்கணும். அதை விட்டுட்டு இந்த பக்கம் மட்டும் அடிப்பா, அந்த பக்கம் போய் கொஞ்சிக்கிட்டு இருப்பா அப்படின்னா யார் விடுவாங்க சும்மா? அதனால தான் பாத்தீங்கன்னா போட்டு போல போலன்னு பொழக்கிறாங்க. அதை முத்துக்குமரன் பாத்தீங்கன்னா கரெக்டான பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு. ஒருத்தவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா எல்லாரும் பேசதான் செய்வாங்க, அதை வந்து பேசவே கூடாது, சொல்லவே கூடாது அப்படின்ற மாதிரி விஷால் கிட்ட சொல்றாங்க. விஷால் அந்த பைபிளுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. ஆக்சுவலா ஜெஃப்ரி பண்றதெல்லாம் பண்ணிட்டு வரான், ரூல்ஸை பிரேக் பண்ணி ஒன்று பண்ணிட்டு வரான். அதை வந்து யாருமே குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லலாம் பாத்தீங்கன்னா அன்ஷிதா வந்து பொங்கிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பஜாரி மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாங்களா. ஆக்சுவலா என்ன பொறுத்த வரைக்கும் அன்ஷிதா நேத்து ஒரு வேலை பார்த்தாங்க பாத்தீங்களா, அதுலயே செம்ம காண்டாயிடுச்சு அவங்க பண்ண வேலைலாம். ஆக்சுவலா நேத்து வீடியோ நான் ஒன்று சொல்லியிருப்பேன், அதை இப்போ திருத்திக்கிறேன். நேத்து என்ன சொல்லியிருப்பேன்னா, உண்மையிலே அன்ஷிதா ஃபீல் பண்ணி ராணவ கிட்ட சாரி கேட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னல, அதை மாத்திக்கிறேன். அந்த பீஸ் வந்து கடைசி வரைக்கும் திருந்தவே இல்லை. அது வந்து பாத்தீங்கன்னா பக்கா நடிப்பு தான் அப்படின்ற மாதிரி கிளியரா தெரிஞ்சு போச்சு. என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலாக அன்ஷிதா வந்து நேற்று சாரி கேட்டாங்களே, நான் இப்போ என்ன நினச்சிருந்தேன்னா, ஓகே உண்மையிலேயே உங்க ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, அதாவது அவங்ககிட்ட இந்த மாதிரி பேசிட்டுமே நடிக்கிறான்னு சொல்லிட்டுமே அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறாங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நைட்டில் வந்து அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா அருண்கிட்ட பேசும்போது அவங்க சொல்ல வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியல அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை பேசுறாங்க. எனக்கு என்ன புரியல, அப்போ நீ சாரி கேட்டு அழுதது அதெல்லாம் என்னம்மா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. பச்சையா நடிச்சிட்டு இருக்க மணின்னு உன்னோட கேரக்டர் வந்து பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இவ்வளோ கேவலமா எதுக்கு நடிச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு வந்து நீங்க சாரி கேட்காம இருக்கலாமே. உனக்கு வந்து நார்மலா எல்லாரும் போல சாரி கேட்டா கூட பரவாயில்ல, அதுக்கு வந்து அழுது ஒரு டிராமா போட்டீங்களே, எனக்கு வந்து ஹர்ட் ஆயிடுச்சு ஹர்ட் ஆயிடுச்சுன்னு அவ்வளோ அழுது டிராமா போட்டதுக்கு அப்புறமும் ஆக்சுவலா இப்போ வந்து என்ன பண்றீங்க, அது வந்து உண்மை இல்லைன்ற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகுது. அப்போ நீங்க என்னதான் போர்ட்ரே பண்ண ட்ரை பண்றீங்க, அதாவது எல்லாருக்கும் முன்னாடி வந்து அன்ஷிதா வந்து பயங்கரமான கேரிங்கான கேரக்டர் அப்படின்ற மாதிரி காட்டணும்னு நினைக்கிறீங்க.
உண்மையில அப்படி இருந்துட்டு கூட போங்களா, அது பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வந்து பின்னாடி ஒரு விஷ வேலையை ஒன்று பாக்குறீங்களா, அப்போ இதுதான் உண்மையா இல்ல அது உண்மையா, ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. ஒன்றும் உண்மையில உனக்கு ஃபீல் பண்ணணும், ராணுவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு ஆகும்போது நம்ம இந்த மாதிரி வார்த்தையை பேசிட்டுமே ஒன்று அதே ஸ்டாண்ட்ல நிக்கணும். அதுக்கடுத்து இப்படியும் பேசுறது இப்படியும் பேசுறது அப்படியும் பேசுறது. எனக்கு தெரிஞ்சு இது எப்படி சொல்றது, இந்த கேரக்டர் எந்த எந்த வகையில கொண்டு போய் சேர்க்கறதுனே தெரியல. இந்த கேரக்டர் தான் எப்படின்னு பார்த்தா இன்னொரு கேரக்டர் இருக்குல்ல, இன்னைக்கு மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ராணுவ கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்கு இன்னொரு கேரக்டர். அந்த கேரக்டர் யார் தெரியுமா, நம்ம சௌந்தர்யா, சவுண்டு சரோஜா இருக்காங்களே. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, ராணுவ கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்ககிட்ட சாரி கேட்பாங்கன்னு பார்த்தா திருப்பி என்ன பண்றாங்க, நீ பண்றது தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராணுவ சொல்றான், ஆக்சுவலா நீங்க நீங்க எல்லாம் இப்படி கேம் ப்ளே பண்றீங்களோ அதே மாதிரி தான் நானும் ப்ளே பண்ண கேம் வந்து ப்ளே பண்றேன். ஸோ அதுல என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல இல்ல நீ நிறைய டாஸ்க்ல வந்து வேணும்னே பண்ணுவ, ஸோ அது மாதிரி தான் இதுவும் வேணும்னே பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா உன்னை அவனை கூப்பிட்டு உட்கார வைக்கிறது எதுக்கு, இந்த மாதிரி ஒரு சாரி கேட்டா பிரச்சனை இல்லை, ஓகே உண்மையில அங்க தப்பா பேசுறேன் அப்படின்னு கேட்டா முடிஞ்சுது. அங்க கூப்பிட்டு உட்கார வச்சு இவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீ பண்றதான தப்பு நீ பண்றதான தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நீ இவ்வளவு நாள் பண்ணதுனால தான் எங்களுக்கு இப்படி ஒரு தாட் வருது. அப்ப சௌந்தர்யாவை பண்றது பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த தாட் தான் வரும், இந்த பொண்ணு சும்மாவே நடிச்சுக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஒரிஜினலா ஃபீலிங்ஸே இல்லை அப்படின்ற ஒரு தாட் எல்லாருக்குமே வரதானே செய்யும். அதுக்குன்னு நீ அழுவும் போது எல்லாருமே பாத்தீங்கன்னா சரி அலட்டும் சும்மா நடிக்குது அப்படின்ற மாதிரி விட்டுட்டு இருக்காங்க. இல்ல இல்ல அன்னைக்கு ராணுவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு ஃபைட் வந்திருக்கும்ல, ஸோ அந்த ஸ்ட்ரைக் விஷயத்துல லேபர் அப்புறம் மேனேஜர்ஸ், அதுல சௌந்தர்யா அழும்போது இப்போ எல்லாருமே என்ன சொல்லியிருப்பாங்க, ஏ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுப்பா இந்த பிரச்சனை. ஏன்னா அழுதோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சரி ஓகே அவங்க வந்து ஃபீல் பண்ணி சாரி கேட்டாங்க, ராணுவன் இப்படி பேசாத அப்படின்ற மாதிரி எல்லா சைடுலும் ராணுவ தான் திருப்பி அடிச்சிருப்பாங்க. ஏன்னா நீ அழும்போது அங்க உன் பக்கம் தான் நின்றுப்பாங்க. முத்துக்குமரன் என்ன பண்ணிருப்பாப்ல, ராணுவ நீ பர்சனலாக பேசாத, அந்த மாதிரி வார்னிங் கொடுத்தது அதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னது காரணம் என்னன்னா, ஒருத்தவங்க ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னும் போது அதுல இருந்து விட்டுறணும். அதை விட்டுட்டு அந்த இடத்துல உனக்கு சப்போர்ட் பண்ணும்போது அப்போ உன் நடிக்கிறேன்னு யாராவது சொல்லியிருந்தா எவ்வளோ காண்டா இருக்கும். அதே மாதிரி தான் அவன் வந்து அழுதுறான், அவ்வளோ ஃபீல் பண்ணி அவனுக்கு வலிக்குதுன்னு சொல்றான். சரி எல்லாம் முடிஞ்சிச்சு, நடிக்குதுன்னு நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு பத்து வாட்டி சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் காலையில உட்கார வச்சு பேசும்போதாவது இந்த மாதிரி அவன் சொல்றான், இல்லை எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நீங்க அந்த மாதிரி பேசுனது, நீ நீ பேசுனது வந்து என் காதுல விழுந்துகிட்டே இருந்தது அப்படின்னு மாதிரி சொல்றான். அப்போ உனக்கு உண்மையிலேயே அப்படி தோணுச்சுன்னா அப்போ வந்து சாரி. அது என்ன அவ்வளவு தூரம் சொல்றான், அப்பயும் திரும்பி உண்மையிலேயே அப்படி நடந்திருந்ததுன்னா உண்மையிலே அப்படி ஃபீல் ஆயிருந்ததுன்னா I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா உன் மேல தான் தப்பு, நீ சாரி சொல்றியா இல்ல உன் மேல தான் தப்புன்னு சொல்றியா, ஒண்ணுமே புரியலையே. கடைசி வரைக்கும் சௌந்தர்யா வந்து அவங்க ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சாரி கேட்கணுன்றது இன்டென்ஷனே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் கிளியர், அவங்களும் சரி ஜெஃப்ரியும் சரி அன்சிதாவும் சரி, இவங்க மூணு பேர் என்னன்னா ஓகே ஒரு எப்படி சொல்றது எல்லாரும் முன்னாடியும் கொஞ்சம் நல்லவங்களா காமிச்சுப்போமே அப்படின்றதுனால, அதுவும் பவித்ரா எந்திரிச்சு சாரி சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு, ஐயோ இதுக்கப்புறம் சாரி கேட்கல எங்க நம்ம வில்லனா மாறிடுவோமே அப்படின்ற ஒரு எண்ணம், பயம். ஸோ அந்த பயத்துல வந்து மொத்த பேர் சேர்ந்து நம்மள பொழந்துட போறாங்க அப்படின்றதுனால தான் பவித்ரா எந்திரிச்சு சாரி கேட்டோம்னா ஒன்னு ஒன்னா எந்திரிச்சு சாரி கேட்டது. அதுவும் சௌந்தர்யா சாரியே கேட்கல, அவனை திருப்பி திட்டுறதுக்கு தான் போச்சு. எனக்கு தெரிஞ்சு அது பேச விட்டுருக்கணும், பேச விட்டுருந்தா தான் பாத்தீங்கன்னா மொத்தமா எக்ஸ்போஸ் ஆயிருப்பாங்க, மொத்த பேர் சேர்ந்து பொல பொலன்னு பொழந்திருப்பாங்க. எவ்வளவு ஒஸ்டான ஒரு கேரக்டருங்க. எனக்கு நேத்து நடந்தது கொடுங்க, காலையில உட்காந்து பேசும்போது கூட திருப்பி அவனை பிளேம், அவன் அவளை சொல்றான், நீ பேசுனது வந்து என் காதுல விழுந்தது, அவ்வளவு கஷ்டமா இருந்தது எனக்குன்னு. அப்ப அவ்வளவு ஹேர்ட் ஆயிருங்களா அவனுக்கு, அவ்வளவு வழியில நீ சொல்ற வார்த்தை விழுந்திருக்கு, அது கேட்டிருக்குன்னு போது அவ்வளவு ஹேர்ட் ஆகி தான் சொல்லிட்டு இருக்கான். இதுல வேற இந்த மாதிரி நேத்து என்ன சொன்னாங்க, முத்து தான் அப்படி போர்ட்ரே பண்றான், இந்த மாதிரி அவனுக்கு வந்து ரொம்பவே ஹர்ட் ஆயிடுச்சு, அவன் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நேத்து வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா நேத்து அவனும் சொல்லியிருந்தான் முத்து கிட்ட, முத்து எனக்கு வந்து அவ விழுந்த வழியோட இவங்க எல்லாம் நடிக்கிறாங்கன்னு சொன்ன வழி தான் ரொம்ப அதிகமா இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தான். ஸோ அது இந்த மாதிரி கேட்கல, இன்னைக்கு அவங்க கிட்டே சொல்றேன் டேரக்டா, அதுதான் எனக்கு ரொம்ப வலிச்சுது அப்படின்ற மாதிரி. அப்பயும் நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அவன் பண்ணதான் தப்பு தப்புன்னு.
எனக்கு எந்த கேட்டகரியில் எதுவுமே சௌந்தர்யா வைக்கிறதுனே தெரியலங்க. சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப ஒஸ்டான ஒரு பிஹேவியர்னா சௌந்தர்யாவோட பிஹேவியராக தான் இருக்கு. கடைசி வரைக்கும் ஓகே நம்ம மேலே ஒரு தப்பு இருக்கு, நம்ம அவனை இது மாதிரி காயப்படுத்திட்டோமே அப்படின்றதுக்கோசம் ஃபீல் பண்ணி ஒரு சாரி கேட்கறது அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே சாரி கூட கேட்க வேணாம், அதுலேருந்து மூவ் ஆன் ஆயாவது போயிடலாம். அதை விட்டுட்டு திருப்பி திருப்பி நீ பண்ணதான் தப்பு, நீ தான் எனக்கு அந்த மாதிரி தாட்டை உருவாக்கின, உனக்கு எல்லார் மேலேயும் தான் ஒரு தாட் இருக்கு, உனக்கு எப்படி சொல்றது யாரை பத்தியுமே ஒரு நல்ல அபிப்பிராயம் உனக்கு இருக்காது, அதுக்குன்னு எல்லாரும் என்ன வேணா பேசிடுவியா, வாய் இருக்குன்றதுக்கோசம் யாரையும் எதுவும் பேசக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி போட்டு போல போலன்னு பொழக்கணுங்க. அங்க வந்து சௌந்தர்யா உங்களுக்கு வந்து எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தா செம்ம இரிட்டேட் ஆயிடும். ஃபுல்லா பிஆர் டீம் வச்சு சுத்திட்டு இருக்கு, வெறியாகுதுங்க. இன்னைக்கு காலைல மார்னிங் அதில் பார்த்தோன்னு செம வெறியாகுது. அன்சிதாவும் சரி சௌந்தர்யாவும் சரி, என்ன ராணுவ சப்போர்ட் பண்றதுக்கோ சொல்ல யாரா வேணா இருக்கட்டுமே, ஒருத்தன் அவ்வளோ ஃபீல் பண்ணும்போது அங்கேயும் வந்து ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றாங்க, அவங்க பண்ணது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி. அவங்க முன்னாடி நடிச்சிட்டு சாரி கேட்கிற மாதிரி நடிச்சிட்டு பின்னாடி வந்து இல்ல இப்போ எனக்கு நம்ப முடியல அப்படின்னு சொல்றதுல எந்த எந்த வகையில் எதுவுமே சேர்க்கறதுனே தெரியல. இதுக்கப்புறம் இன்னொரு மேட்ரு இன்னொரு மேட்டர் என்னன்னா, டாஸ்க் நடந்ததுல இந்த டாஸ்க்ல இது ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. ஆக்சுவலா முத்துக்குமரனும் மஞ்சரியும் இருந்தாங்கல்ல, இப்போ இந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா ஒரே டீம் ஆயிடுச்சு. ஏன்னா ப்ளூ டீமா மாத்திட்டாங்க. ராணுவ வெளியே போனாலும் இவங்க மூணு பேர் ஒரு டீமா சேர்த்துருக்காங்க. ஸோ இப்போ இத்தனை டீம் தான் இருக்கு ஓகேங்களா. முத்துக்குமரன் டீம், அதுக்கடுத்து ஜாக்லின் டீம், அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி டீம், அதுக்கடுத்து அருண் டீம். ஸோ இந்த மாதிரி மூணு நாலு டீம் இருக்கு. இந்த நாலு டீம் கூட தான் இதுக்கப்புறம் கிளாஷ் இருக்க போகுது. ஸோ ராணுவ வந்து சும்மாவே ரெஸ்ட்ல தான் இருக்க போறா. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கு, ரெண்டு ரெண்டு பேர் இல்ல மூணு மூணு பேரா இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் டீம் வந்து கரெக்டா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனா இந்த ஜெஃப்ரி பாய் போல எனக்கு தெரிஞ்சு சும்மா இருந்தா கொஞ்சம் கரெக்டா இருக்கும்னு தோணுது. எப்படி நான் ஏதாவது ஒன்று நோண்டி விட்டுறாப்புல. நேத்தும் ஜெஃப்ரி தான் ஆரம்பிச்சது போய் கல் எடுக்கிறது. ஆக்சுவலாக டாஸ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் அப்படின்றதுக்கோசம் இதெல்லாம் பண்ணுறது ஓகே தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அதே சமயத்தில் குறை சொல்லும் போது ஏற்றுக்கணும், இல்லை இந்த மாதிரி நீ பண்ணுறது தப்புடா அப்படின்னும் போது ஓகே உடனே எடுத்து வச்சிட்டாப்ல. எடுத்து வச்சுட்டு நான் பண்ணது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி பேசக்கூடாதுல்ல. அதாவது நீ அதான் சொல்லிட்டல செஞ்சுட்டல அப்படின்னும் போது ஆப்போசிட்ல இருக்கவங்க சொன்னதுனால தான் செஞ்ச, நீ ஏன் உனக்கு வந்து உணர்ந்து செய்யல? ஜாக்லினா தான் கேட்குறாங்க, நீங்க ஒரு தப்பு பண்ணிடுவீங்க, அந்த தப்பை வந்து நாங்கள் சொல்லக்கூட கூடாது, நாங்கள் நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டு நீ இவ்வளோ இது எப்படி சொல்றது கெத்தா கத்திட்டு இருப்பானா, தப்பே பண்ணாத நாங்க கத்த மாட்டோமா அப்படின்ற கேள்வி தான், கரெக்டான கேள்வி தான். இந்த இடத்துல வந்து இந்த கேப்டன் விஷால் இருக்கார்ல, அவரை தான் போட்டு போல போலன்னு பொழக்கணும். ஏன்னா தப்பு பண்ணவங்கள நீ பண்ண தப்பு, நீ எல்லாம் வாய் பேசக்கூடாது, தப்பு பண்ணிட்டல வாயை மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றதை விட்டுட்டு அவங்க எகிரிட்டு வருவாங்களாம். அவங்க அவங்கள போய் வந்து பாத்தீங்கன்னா ஏய் செல்லம் ஏன் செல்லம் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி பேசுவாரா. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினா எகிரி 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 வரா, சும்மா விடுவாங்களா? அதனால தான் போட்டு இது விஷாலை போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்ல வந்து ரொம்ப பாவப்பட்ட ஜீவனா இருக்க போறது விஷால் தான் நினைக்கிறேன். இப்படியே கொஞ்சம் பயாஸ்டா பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், டாஸ்க்கை உள்ள கொண்டு வந்து இதுல பயாஸ்டா பண்ணாருன்னா கண்டிப்பா துண்டா மாட்டிப்பாரு. இந்த இடத்துல கேப்டனா ஒரு ரூல்ஸ் புக் எடுத்து கேப்டனா பேசும்போது கேப்டன் தான் நின்று பேசணும். நேத்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கரெக்டா பண்ண மாதிரி தான் இருந்தது. ஆனா ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது இதுல வந்து கிளீனா தெரியுது, அவங்க கிட்ட போய் கொஞ்சம் பேசுறாரு, இங்க வந்து பாத்தீங்கன்னா எகிரிட்டு வராரு அப்படின்னும் போது டோட்டலா அன்ஃபேரா தான் இருக்கு. ஒரு பிளேயரா நீங்க பண்ணா பரவாயில்ல, அதாவது ஒரு டாஸ்க்ல நீங்க ரெண்டு ரெண்டு டீமும் பாத்தீங்கன்னா கம்பைன் பண்ணிருக்கீங்க, ஸோ அந்த இடத்துல நீங்க பேசுறது வேற. ஆனா ஒரு கேப்டனா நின்று ஸ்டாண்ட் எடுக்கும்போது ரெண்டு பக்கமும் தான் கத்தணும். அங்க போய் கொஞ்சது இங்க வந்து கத்துறது அப்படின்ற போது ரொம்பவே அன்ஃபேரா தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். சௌந்தர்யா Anshitha இந்த ரெண்டு கேரக்டர் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு கேரக்டர் என்ன பண்ணலாம்? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.